ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இந்தியாவிலேருந்து வந்து ஒரு ரெண்டு நாள் ஆச்சுங்க. எனக்கு வரும்போதே கோல்டு ஃபீவர் அப்படிலாம் இருந்து நல்லா பயங்கரமான கோல்டுங்க, கோல்டு ஃபீவர். அது வந்து டூ டேஸாக நான் ரொம்பவே டயர்டாக இருக்கேன். அந்த டயர்டில் தான் இன்றைக்கி சமைக்கலான்னு வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் வந்து சவுதியில் இருக்கவங்க கொடுத்தாங்க. ஃப்ரெஷ் வெண்டைக்காங்க, பூ இலை இதெல்லாம் அதோட கிடைக்கிற கிடச்சிதுங்க. பார்க்கறக்கே எவ்வளோ பளபளன்னு அழகாக இருக்குது. இங்கே விளைவிச்சாங்கன்னா காயெல்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆர்டிஃபிஷியல் இதெல்லாம் எதுவுமே போட மாட்டாங்க, உரமெல்லாம் போட்டு வளர்க்க மாட்டாங்க. பேசவே முடியலைங்க. காட்டுறேன் பாருங்களேன், வெண்டைக்காய் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இந்த வெண்டைக்காயை பார்த்தோன்னே சமைக்கலான்னு வந்துட்டேங்க. காலையில் சிம்பிளாக ப்ரெட்டு செஞ்சு வச்சு, ப்ரெட் டோஸ்ட் தான், எக்கு ப்ரெட் டோஸ்ட்டு. பாருங்க, பூவோடு இருக்குங்க, பூ இலையெல்லாம் கூட இருந்தது. எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சு. இங்கே இப்படி கிடைக்கிறதெல்லாம் எவ்வளோ கஷ்டம் இல்லை, அப்படியே சும்மா கொழு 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 கொழுன்னு இருக்குடி, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. எவ்வளோ பெருசு இருக்காங்க. இங்கே எதுவுமே ஹைப்ரிட் எல்லாம் கொஞ்சம் கஷ்டம் தான். இது நாட்டு இது மாதிரி தான் இருக்குது பார்க்கறதுக்கு, நல்லா இருக்கு. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷு, அப்படியே பறிச்ச உடனே கொடுத்துருக்குறாங்க தெரியுங்களா? அன்றைக்கி செய்யலான்ட்டு கொடுத்துட்டேங்க. நான் மூலிகை பற்றி கொஞ்ச நாள் போட்டுட்ருக்கேங்க. இந்தியாவுக்கு வந்தப்போ நிறைய மூலிகை செடிகளை பார்க்கும்போது அன்எக்ஸ்பெக்டடாக மூலிகை செடிகளை பற்றி ஷார்ட்ஸ் போட ஆரம்பிச்சேன். ஏன்னா எனக்கு அந்த வீடியோஸ் நான் எடுத்தேன், இருந்தாலும் எனக்கு போகிறக்குள்ள சுச்சுவேஷனே இல்லைங்க. பயங்கரமான டைட்டாக போச்சு. டூ மந்த்ஸ் இருந்தேன். ஆனால் வந்து வீடியோ பக்கமே போகிறதுக்கு முடியாமல் போச்சு. அந்த செடிகளை மட்டும்தான் எடுத்துனே ஒழிய வேறு எதுவுமே பண்ணலைங்க. அன்எக்ஸ்பெக்டட் ட்ரீட்மெண்ட்ஸு அது இதுன்ட்டு அதை பற்றி நான் உட்காந்து சொல்கிறேன். ஏன்னா எனக்கு இன்றைக்கி வந்து எனக்கு கோல்டு ஃபீவர், அதனால் ஒன்றும் பேச முடியாது. சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தட்டைப்பயிர் அரைச்சி விட்ட குழம்பு, தட்டைப்பயிர், வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேங்க. கோல்டு சமைக்கவே முடியல, இருந்தாலும் எல்லாத்துக்கும் சமைச்சு தரணும் இல்லையா, அதுக்காக வேண்டி சமைச்சிட்ருக்கேன். இன்றைக்கி வெண்டைக்காய் எக் ஃப்ரை பண்ண போகிறேன். அதுதான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
இன்னைக்கு என் மனசுல இருக்கிற நிறைய விஷயங்களை பேசணுங்க. சமைச்சு முடிச்சுட்டு நான் பேசலான்ட்டு இருக்கேன். நிறைய விஷயங்களை வறுத்து எடுக்கலான்ட்டு இருக்கேன். உங்ககிட்ட தான் பேச முடியும். மனசுல இருக்கிற நம்ம வேற யார்ட்டையும் பேச முடியாது. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு கொஞ்சம் ஆயில் விட்டு வெங்காயம் இதெல்லாம் வதக்கிக்கலாம். தக்காளி வேணா போட்டுக்கலாம். எனக்கு தக்காளி நீ போட வேண்டாம்னு தோணுது. எல்லாத்தையும் நிறைய தக்காளி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி கஷ்டமாக இருக்குது. அதனால் நீ தக்காளி எனக்கு வேண்டாம்னு நினைக்கிறேன். தக்காளி போட்டால் இன்னும் கூட எக் ஃப்ரை நல்லாகும். கத்திரிக்காய் எக் ஃப்ரை கொஞ்சம் டேஸ்டியாகவும் இருக்கும். இது கொஞ்சம் ஆகட்டும். ரீசன்ட் டைம்ஸில் இந்த ஃப்ரை நிறைய ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குல்ல. அதை வெண்டைக்காய் பிடிக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி சாதாரணமாகவே வறுத்து கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். அப்படி செய்ய தெரியாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாங்கன்னா பிடிக்கும். செய்யுங்க, செஞ்சு பாருங்க. நான் இது சமைச்சு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் உங்க கூட உட்காந்து பேசலாம்னு நினைக்கிறேன். இப்போ வெண்டைக்காயை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் பேசிட்டேன்னா நிறைய வெண்டைக்காயை கட் பண்ணவே இல்லைங்க. அப்படியே நின்றுட்டே பேசிட்டே முடிச்சிட்டேன். அதே வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டேன். கொஞ்சம் சால்ட்டும் போட்டுக்கிட்டேன். இது கூட இப்போ வந்து நம்ம கொஞ்சம் மஞ்சள் கலக்கிக்கலாம். மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். வேணும்னா கலக்கிக்கலாம், இல்லாட்டி வேண்டாம். நான் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு பரட்டு பரட்டிட்டு அப்புறம் முட்டை உடச்சி ஊற்ற வேண்டியதான். இது காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்கள சாப்பிட வைக்கிறதுக்குள்ள டெக்னிக் யூஸ் பண்ணிக்க வேண்டியதாங்க. சரிங்களா? நான் எதுவுமே பண்ண மாட்டேன். நானும் நிறைய இது மாதிரி வீடியோஸ் பார்க்கலாம், சரி செஞ்சு பார்க்கலாம். ஒரே மாதிரி தான் இருக்கும், பெருசாக வித்தியாசம் தெரியாதுங்கிறனால இந்த மாதிரி செய்யறேன். இது மாதிரி நான் புளி கொத்தமல்லி இலையும் போட்டுக்கிறேன். எக்கு கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான்.
பாருங்க, ஆயிடுச்சு, அவ்வளோதான். குழந்தைகளுக்குலாம் ரொம்ப பிடிக்குங்க, செஞ்சு பாருங்க.
பாருங்க, பயங்கர ஹாட், ஹாட்டஸ்ட் ஏரியாவில் இருக்கும். நான் வச்ச செடியெல்லாம் செத்து போச்சு. நாங்கள் இருக்க கீழ் வீட்டில் இருக்கவங்க வச்சுருக்காங்க. எவ்வளோ லீஃப் திக்காக இருக்குது பாருங்க. அவங்க வீட்டிலேருந்து எங்கள் வீட்டுக்கு காம்பவுண்டுக்குள்ளே வந்துருச்சு.
இது எப்படியாவது நான் பாதுகாக்கணும். என்ன பிளான்ட்னு தெரியல, அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு.
ரொம்ப அழகா இருக்கு. இந்த வெயிலையும் எவ்வளோ அழகா முளைச்சிருக்கு பாரு, பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. ம் ரொம்ப அழகா இருக்கு. இந்த வெயிலையும் எவ்வளோ அழகா முளைச்சிருக்கு பாரு, பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. ம் போலாமே, பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. சவுதியில சின்ன சின்ன பூக்கள்.